ஓரிரு நாளில் ஒரு புதிய கட்சி நம் கூட்டணியில் இணையும். மேலும் சில கட்சிகளுடனும் பேசி வருகிறோம். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வலுவாக உள்ளது. எனவே நம்பிக்கையுடன் இருங்கள் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் திமுக அரசு இந்துக்களையும் ஏமாற்றுகிறது, முஸ்லிம் மக்களையும் ஏமாற்றுகிறது என இந்து தமிழர் கட்சி நிறுவனர் ராமரவிக்குமார் கூறினார். அதிமுக பாஜக என்பது இயற்கையான கூட்டணி எனவும், எத்தனை விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்தாலும் இந்த கூட்டணியை எதுவும் செய்ய முடியாது என நடிகை மதுவந்தி கூறினார். தமிழகத்தில் பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. தற்போதைய ஆட்சியாளர்கள் சாதனையை கூற முடியாததால் அனைத்தையும் திசை திருப்பி வருகிறார்கள் என நடிகை கௌதமி கூறினார். புதுச்சேரியில் இருந்து பொள்ளாச்சிக்கு சென்ற பஸ் முதலியார்பேட்டை நூறு அடி சாலை மேம்பாலத்தில் தீப்பற்றி எரிந்தது. பயணிகள் அலறியடித்து இறங்கினர். இருப்பினும் பயணிகளின் அனைத்து பொருட்கள் எரிந்து சாம்பலாகின.